ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் அமேசானில் வந்து நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்டர்க்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். எம்டர்க்கு மேலே வந்து நம்ம வேறு எதுவும் யோசிச்சிருக்க மாட்டோம். ஆனால் இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா, புக்கு சேல்ஸ் பண்ணுறது மூலிமா நீங்கள் வந்து மணி ஏர்ன் பண்ண முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, amazon கேடிபின்னு ஒன்று இருக்குது. amazon கேடிபிங்கிறது வந்து புக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்காக தனியாக வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, அது பண்ணிக்கலாம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அந்த பொருளை வந்து விற்று அது மூலிமா நமக்கு வந்து ஒரு கமிஷன் கிடைக்கும். நல்லா சேல்ஸ் அதிகமாகிடுச்சு அப்படின்னா ராயல்ட்டி கொடுப்பாங்க. ஸோ இந்த ராயல்ட்டி மூலியமாகவும் நம்ம அமௌண்ட் ஏர்ன் பண்ணிக்க முடியும். மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஃபிலியேட் மார்க்கெட்டிங். அஃபிலியேட் மார்க்கெட்டிங் வந்து நிறைய லொக்கேஷன்ஸ் இருக்குது. நம்ம இந்தியா லொக்கேஷன்ஸுக்கு கூட அஃபிலியேட் மார்க்கெட்டிங் வந்து பண்ணுறதுக்கு அவைலபிள் இருக்குது. நீ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதும் நம்ம இந்தியாவிலேருந்தே பண்ணிக்கலாம், அதுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. எம்டருக்கு தான் வந்து இந்தியா லொக்கேஷன்ஸுக்கு வந்து அலௌடு இல்லை. ஆனால் வந்து அஃபிலியேட் மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. எத்தனை நாளைக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பனில் இருக்குன்னு தெரியாது. ஸோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? யூஎஸ் லொக்கேஷன்லேயும் நீங்கள் வந்து அஃபிலியேட் லிங்க், அஃபிலியேட் அக்கௌண்ட் வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்ஃபில்மெண்ட் பை amazon சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுடைய பொருள் வந்து நம்ம விற்கிறது அஃபிலியேட் மாதிரி தான். ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான விஷயம் என்னென்னா, ட்ராப் ஷிப்பிங் சேர்ந்து வரும். அவங்களுடைய பொருளை வந்து நம்ம டெலிவரி பண்ணுற வரைக்குமே நம்ம வந்து ட்ராக் பண்ணி பார்த்து அது மூலியமாக நம்ம கமிஷன் ஏர்ன் ஏர்ன் பண்ணுறதுக்கு இது ஒரு ஆப்ஷன் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இன்னொன்று வந்து என்னென்னா, சேலிங் amazon வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் பண்ணுறதுக்கும் இருக்குது. உங்கள் பொருளை வந்து இந்தியாவுக்குள்ளே மட்டும் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஃபாரினுக்கும் வந்து நீங்கள் அந்த பொருளை வந்து விற்க முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து ஆப்ஷனும் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அமேசானில் வந்து நம்ம வந்து மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு. ஸோ அதில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, amazon டாட் ஜாப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டொமைன் இருக்குது. அந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் போய் பார்க்கும்போது நிறைய ஜாப்ஸ் வந்து விர்ச்சுவல் லொக்கேஷன்லேயே கொடுக்குறாங்க. விர்ச்சுவல்னால் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு உங்களுக்கு தெரியும். அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமில் என்ன ஜாப் இப்போ இருக்குங்கிறது தான் நான் இப்போ பார்க்க போகிறோம். நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, customer service, customer support அசோசியேட்னு சொல்லிட்டு ஒரு வேலை வந்து நான் ஆல்ரெடி வந்து apply பண்ணேன். apply பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணேன், apply பண்ணல, apply பண்ண ட்ரை பண்ணேன். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, அது இங்கிலீஷில் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இங்கிலீஷில் வந்து எனக்கு அந்தளவுக்கு வந்து ஒரு நாலேஜ் வந்து ரொம்ப அதிகம் இல்லை. நான் வந்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் நம்ம லேப்டாப்லேயே வந்து பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். அவங்க கேட்குற கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு, என்னால் முடியல. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், குவிட் பண்ணிட்டேன், வெளியே வந்துட்டேன்.
வெளியே வந்துட்டேன் இல்லை, அவங்களே வெளியே துரத்தி விட்டாங்கன்னு வைங்களேன், கழுத்து பிடிச்சி போடா வெளியிலன்னு சொல்லிட்டு துரத்தி விட்ட மாதிரி எனக்கு வந்து அப்படியே வெளியே வந்துருச்சு. ஒரு ரெண்டு ரவுண்ட் தான் போனேன். ரெண்டாவது ரவுண்ட் பார்த்தீங்கன்னா அது என்னென்னா கிராமர் கொஸ்டின்லாம் கேட்டிருந்தாங்க. அந்த கிராமர் கொஸ்டினில் வந்து எனக்கு ஆன்சர் பண்ணவே முடியல. ஃபஸ்ட்டு ஒரு டென் செகண்ட்ஸாக ஃபிஃப்டி ஃபிஃப்டீன் செகண்ட்ஸாக என்னமோ வந்து ஒவ்வொரு கொஸ்டினாக கேட்டிருந்தாங்க. அந்த ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிரமமாக போச்சு. பார்த்தேன், பார்த்துட்டு அப்புறம் வெளியே வந்துட்டேன். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் நல்லா இருந்துச்சு, உங்களால் பக்காவாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதி இருந்தீங்க அப்படின்னாலும், ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்னென்னா உங்களுடைய லேப்டாப்போ உங்கள் சிஸ்டமோ வந்து கான்ஃபிகரேஷன் அதிகமாக இருக்கணும். அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கிராஃபிக்ஸ் கார்டு வந்து இப்போ உங்கள் லேப்டாப்பில் போட்டிருந்தது அப்படின்னாலும் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா ரேம் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கணும், உங்கள் சிஸ்டம் ஃபாஸ்ட்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இதில் அட்டன் பண்ண முடியும். வெப்கேம் கண்டிப்பாக தேவை இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு. ஸோ வெப்கேம் முக்கியம், அப்புறம் மைக்கு முக்கியம், அப்புறம் வந்து கான்ஃபிகரேஷன் ரொம்ப அதிகமான கான்ஃபிகரேஷனாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ வந்து என்ன ஜாப் இப்போ அவைலபிள் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். விர்ச்சுவல் Customer, ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சர்ச் பண்ண உடனே virtual customer service, virtual customer support associate Tamil Nadu இந்தியான்னு வந்திருக்கு. ஸோ நம்ம தமிழ்நாட்டிலே வந்து இந்த குறிப்பிட்ட வேக்கன்சி வந்து இருக்குது. இப்போ நான் சர்ச் பண்ணுற பாருங்கள். சர்ச் பண்ண உடனே வந்து அது மட்டும் நமக்கு வந்து சர்ச் பண்ணியிருக்கோம், அதை மட்டும் வந்திருக்கு. இது என்ன ஒர்க்குங்கிறத உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், ரோல் வந்து customer service associate, full time or part time ரெண்டில் எது வேணால் பண்ணிக்கலாம். Work from home, Tamil Nadu, India. ஓகேங்களா? ஸோ இது வந்து மேக்ஸிமம் இந்த வேலைக்கு தான் அதிகமாக எடுப்பாங்க. அதனால தான் இந்த வேலை வந்து ஓப்பனில் இருக்குது இன்னும். ஓகேங்களா? ஸோ இது வந்து எத்தனை மணி நேரம் ஒர்க்கு கொடுப்பாங்க, Customer சர்வீஸ் அசோசியேட்னா என்ன, குவாலிஃபிகேஷன் என்னென்னலாம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக நம்ம வந்து படித்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த குவாலிஃபிகேஷன்லாம் இருந்துச்சு அப்படின்னா இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்களேன், strong communication skills in English both written and oral fluently. நீங்கள் வந்து ஃப்ளூயண்ட்டாக எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருந்துச்சுன்னா அப்படின்னா, இங்கிலீஷ் வந்து எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் apply பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கீழே வந்து என்ன ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸ் வந்து கேட்டிருக்காங்கன்னு படித்து பார்த்துக்குங்க. என்ன பெனிஃபிட் வந்து இந்த வேலை ஜாயின் பண்ணுறதுனால கிடைக்கும் அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக போட்டிருக்காங்க பாருங்கள். Medical insurance, pension plan, internet allowance, life style benefits and retail discounts through Amazon extra program. இது மூலியம் இந்த amazon மெம்பரில் மெம்பர் ஆகிட்டாவே நமக்கு வந்து அமேசானில் ப்ராடக்ட் வாங்கும்போது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. எக்ஸ்பர்ட் டைமிங் ட்ரைனிங் வந்து Going opportunity learn more, develop your skills. உங்கள் ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கு கற்றுக்கிறதுக்கும் வந்து இவங்க வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறதா போட்டிருக்காங்க. இதில் இருக்கிற எக்ஸ்பர்ட் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வேலை தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நவுத்தி வைக்க தேவையில்லை. உங்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு எக்ஸ்பர்ட் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு தெளிவாக போட்டிருக்கிறாங்க, பார்த்துங்க. இப்போ வந்து நம்ம எப்படி if successful அப்படின்னா we will contact you about next step. இதை வந்து இந்த இந்த இன்டர்வியூ கரெக்டாக நம்ம பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து அவங்களே வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்கன்னு போட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னா apply now click பண்ணலாம். நான் முழுசாக இதை வந்து நான் போய் காமிக்கலை, சும்மா வந்து உங்களுக்கு ஓவராலாக வந்து உள்ளே போய் காமிக்கிறேன். முழுசாக உள்ளே போகணும் அப்படின்னா கான்ஃபிகரேஷன் கண்டிப்பாக வந்து வேணும். இப்போ நான் வந்து வெப்கேம் வச்சு தான் நான் உங்ககிட்ட பேசிகிட்ருக்கிறேன். ஸோ ஸோ வந்து நான் இன்டர்வியூ வந்து டேரெக்டாக அட்டன் பண்ண முடியாது. அதனால் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ வந்து கீழே வரலாம். கீழே வந்தோம் அப்படின்னா I accept அப்படின்ட்டு இருக்குது. அதை கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்துட்றேன். ஸோ இங்கேயும் வந்து அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க, நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. நான் வந்து வீடியோக்காக வந்து ஸ்கிப் பண்ணிகிட்டே வரேன். இப்போ இங்கே வந்து லாகின் கேட்குது. நம்ம வந்து க்ரியேட் ஒன்றுங்கிறத கொடுத்தாகணும். க்ரியேட் ஒன்றுங்கிறத கொடுத்துட்டு நம்ம வந்து ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேமு, அப்புறம் வந்து அட்ரஸ்ஸு, இமெயில் அட்ரஸ்ஸு, அப்புறம் ஃபோன் நம்பரு, ப்ரிஃபர் லாங்குவேஜ், உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் தெரியுமோ அது, டைம் ஜோன் என்ன, ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் கம் கம்ப்ளீட்டாக நீங்கள் கொடுத்தே ஆகணும். ஓகே, பர்சனல் பின் நம்பர் சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு பேஜ் வந்துகிட்டே இருக்கும். ஒரு ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஆன்லைனில் தான் இன்டர்வியூ வந்து எடுப்பாங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அடுத்த ஸ்டெப் என்னங்கிறத சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.